உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், வெயில் காலத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்கு இதமான ஒரு ஜூஸு, அருமையான இந்த ஜூஸை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்ல வெயிலில் அலைஞ்சிட்டு வரீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜூஸு, ஃப்ரூட் ஜூஸு நல்லா நேச்சுரலாக இந்த மாதிரி செஞ்சு குடிக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தாகவும் அந்த வெயிலோட களைப்பும் அப்படியே தீரும். அந்த ஜூஸு செய்கிறதுக்கு நம்ம கிருணி பழம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கிருணி பழம் வாங்கிக்கோங்க. ஒரு கிருணி பழம் எடுத்துக்கிறோம். இதுக்கு தேங்காய் வந்து ஒரு தேங்காயை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி தேங்காயை நல்லா இளங்காயாக துருவி எடுத்துக்கோங்க. துருவி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுங்க. இந்த துருவின தேங்காயை மிக்சி ஜாரில், ஜூஸர் ஜாரில் போட்டுருங்க. ஜாரில் அப்படியே சேர்த்துக்கிறோம். துருவின தேங்காயை இந்த தேங்காய் துருவலை ஜாரில் சேர்த்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம ஒரு டம்ளர், அதாவது 200 ml தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணியை சேர்த்து இதை நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலாக எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் அதுக்காக நம்ம தண்ணி சேர்க்கணும். அதில் ரொம்ப திக்கான பாலாக கொடுக்கக்கூடாது. அதனால் தண்ணியாக சேர்த்து அந்த ஜூஸு மிக்சரை அப்படியே கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அடித்து எடுக்கணும். இதை அப்படி அடித்து ஜூஸாக அடித்து எடுத்தோம்னா அந்த பால் நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு அப்படியே நல்லா உங்களுக்கு அந்த ஜூஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துடணும். பிரித்து அப்படியே பால் மாதிரியே எடுக்கணும். அதை அந்த அளவுக்கு அதை பிளெண்ட் பண்ணி எடுத்து அந்த அளவுக்கு அந்த மிக்சர் ஜாரில் இதை மிக்சிங் நல்லா பண்ணி இந்த பாலை இந்த மாதிரி எடுத்துருங்க. அதை எடுத்து ஒரு ஜூஸ் வடிகட்டுறதை வச்சு அந்த வடிகட்டியில் சக்கை தனியாக, அந்த தேங்காய் பால் தனியாக பிரிச்சிருங்க. இந்த மாதிரி வடிகட்டினீங்கன்னா கீழே அப்படியே அந்த பால் அப்படியே இறங்கிடும், மேலே சக்கை அப்படியே இருக்கும். இது கரெக்டாக இருக்கும். ஒரு தேங்காய் அது மாதிரி நல்லா அடித்து எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு அரை லிட்டருக்கிட்ட பால் இதுக்கு வேணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஜூஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இது மாதிரி மேலாக்க அந்த சக்கையை அழுத்துனீங்கன்னா அதிலேருந்து இந்த பால்லாம் சுத்தமாக வடிஞ்சிரும். இந்த மாதிரி வடிஞ்ச பிறகு இந்த சக்கையை நீங்கள் தனியாக எடுத்து அதை வேறு ஏதாவது சமையலுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிருணி பழம் வாங்கியிருக்கோம். இந்த கிருணி பழம் ஒன்று அரை கிலோ கிட்ட இருக்கக்கூடிய மாதிரி ஒரு கிருணி பழம் வாங்கியிருக்கோம். அந்த கிருணி பழத்தை ரெண்டாக வெட்டுங்க.
ரெண்டாக கட் பண்ணிடணும். இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கும். அதில் இருக்க சென்டரில் இருக்க விதையை அப்படியே நம்ம எடுத்துடணும். அந்த விதையை நீக்கிடணும். சென்டராக இருக்க விதையை ஒரு ஸ்பூனை வச்சு நீக்கிடுங்க. இந்த மாதிரி விதையை நீக்கி விடுங்க. ஒரு தட்டில் எடுத்து அதை தனியாக அந்த விதையை மட்டும் சுத்தமாக அதில் இருக்க ஒரு நூல் மாதிரியெல்லாம் ஜவ்வு மாதிரி இருக்கும், அது எல்லாத்தையுமே எடுத்துடணும். இல்லைன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூஸில் வந்து அந்த டேஸ்ட் வராது. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் அதை க்ளீனாக எடுத்துருங்க. அந்த விதையெல்லாம் சுத்தமாக நீக்கிடணும். நல்ல பழுத்த கிருணி பழமாக வாங்கிக்கணும். காயாக இருக்கக்கூடாது, செங்காயாக இருக்கக்கூடாது. நல்ல பழுத்ததாக இருக்கணும். நல்லா கம கமன்னு அதோட வாசமும் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ஜூஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம விதையெல்லாம் நீக்கி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இந்த ஸ்பூனால் அப்படியே பார்த்திங்கன்னா அதை அப்படியே கேக்கு மாதிரி அப்படியே நம்ம ஐஸ்கிரீம் எடுக்கிற மாதிரி அதை எடுக்கலாம். இந்த மாதிரி அதை அப்படியே சுரண்டி அந்த பழத்தை சுரண்டி அதை ஜூஸர் ஜாரில் சேர்த்துங்க. ஜூஸரில் நம்ம ஜூஸ் போடக்கூடிய அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. சுத்தமாக அதை வறண்டி அதை அப்படியே எடுக்கலாம். அந்த மேலோடமாக அந்த தோல் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் வெட்டி எடுக்கிற மாதிரி அப்படியே அழகாக அதை எடுக்கலாம். அந்த அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு அது பழமாக இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் வரும். இந்த மாதிரி அதை சுரண்டி எடுக்கவும் முடியும். எடுத்து அதை அப்படியே சேர்த்துங்க. இப்போ மிக்சி ஜாரில் அந்த கிருணி பழத்தை சேர்த்துக்கிட்டோம். ஸ்பூனால் எடுத்து சேர்த்துட்டோம். இப்போ அதில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பாலை அதில் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த கிருணி பழம் ஜூஸுக்கு கம்ப்ளீட்டாக தேங்காய் தான், தேங்காய் பால் மட்டும்தான். இந்த தேங்காய் பாலை அந்த மிக்சி ஜாரில் அந்த ஜூஸரில் சேர்த்துங்க. கிருணி பழத்தோடு சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு இதுக்கு வந்து ஒரு 75 கிராம் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்த்துங்க. வெள்ளை சர்க்கரை ஒரு 75 கிராம் சேர்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு இது நல்லா பார்த்தீங்கன்னா நீத்து தண்ணியாக வரும். அப்படியே சர்க்கரை சேர்த்தோன்னே பாலோடு சேர்ந்து அந்த ஜூஸும் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கிருணி பழமும் நல்லா ஜூஸாக உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக தண்ணியாக வரணும். இது தேங்காய் பால்லையே தான் பண்ணணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தேங்காய்க்கு மட்டும் பால் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ மிக்சி ஜாரில் வச்சு அந்த ஜூஸரை நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி நல்லா அடித்து எடுத்துருங்க. ஜூஸாக அடித்து எடுக்கணும், திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா அடித்து எடுத்தால் தான் அது உங்களுக்கு ஜூஸ் வரும் நல்லா. இந்த மாதிரி நல்லா அதை வந்து மிக்சியை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு சூப்பராக அந்த ஜூஸ், அந்த கிருணி பழம் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஜூஸ் வடிகட்டுறதை வச்சு அதை நல்லா வடிகட்டிடுங்க. கீழே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் அப்படியே இறங்கிடும். மேலே அந்த சக்கை அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய சில சில சக்கையெல்லாம் அப்படியே ஃபில்டர் ஆகிடும். உங்களுக்கு க்ளீனாக அப்படியே டேஸ்ட்டாக ஹைலைட்டாக நல்லா கம கமன்னு இந்த கிருணி பழமும் இந்த தேங்காய் பாலும் இந்த சர்க்கரையெல்லாம் சேர்ந்து அப்படியே கம்முன்னு ஒரு வாசம் அப்படியே நல்லா குடிக்கணும் போல் இருக்கும். இந்த ஃபில்டர் மேலே இருக்கக்கூடிய அந்த வடிகட்டி மேலே அந்த ஸ்பூனை வச்சு அப்படியே தேய்ச்சிங்கன்னா, அதை கலக்கி விட்டிங்கன்னா சுத்தமாக அந்த ஜூஸ் வடித்து வந்துடும். இந்த மாதிரி சூப்பரான இந்த வெயில் காலத்துக்கு மனசுக்கு இதமான நல்லா களைப்பாக இருக்கும். வெயிலில் வரும்போது இந்த ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெயிலோட களைப்பெல்லாம் போய் அப்படியே நமக்கு நம்ம நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஜூஸ் நீங்கள் செஞ்சு கேட்குற அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம அந்த சுரண்டின கிருணி பழத்துலேருந்து அந்த தோலை வந்து அப்படியே கொட்டாச்சி மாதிரி அப்படியே கப்பு மாதிரி இருக்கும். அதை ஒரு கிண்ணத்தை வச்சு அந்த கிண்ணத்து மேலே இந்த கிருணி பழம் தோலை அப்படியே வச்சு கப்பு மாதிரி அதில் நம்ம அந்த கிருணி பழத்தை ஜூஸை ஊற்றி பேரிச்சம்பழம், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கார்னிஷ் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒன்று வச்சு கார்னிஷ் பண்ணி நல்லா உங்களுக்கு சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா, பரிமாறினீங்கன்னா அப்படியே அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கிருணி பழம் ஜூஸ் திரும்ப திரும்ப செஞ்சு கேட்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தாக நம்ம வீட்டிலையே இல்லை நம்ம ஒரு ஜூஸ் கடை வச்சுருக்கோம்னா இந்த மாதிரி ஜூஸை செஞ்சு சேல் பண்ணலாம். அருமையாக பார்த்தீங்கன்னா சேல் ஆகும். எல்லாம் தேடி வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அந்த வெயில் டைமுக்கு இந்த ஜூஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ்லையும் நீங்கள் அந்த ஜூஸை ஊற்றி அதுலேயும் நீங்கள் கார்னிஷ் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பேர் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு 2 கப்பு 3 கப்பு வரைக்கும் வாங்கி அந்த ஜூஸு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டாது. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால திகட்டாது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிருணி பழம் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது கொடுக்கலாம். அந்த வெயிலுக்கு, உச்சி வெயிலுக்கு மத்தியான வேளையில் இந்த மாதிரி டீ காஃபிக்கு பதில் ஒரு கிருணி பழம் ஜூஸு செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் கடைகள்லையும் செஞ்சு நீங்கள் வியாபாரம் செய்யலாம். அதே ரோட்டு கடைகள், சர்பத்து கடைகள், டீ ஸ்டால், அதே போல் கூல்ட்ரிங்க்ஸ் ஸ்டால், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கரி அங்கெல்லாம் செஞ்சு நீங்கள் வியாபாரம் செய்யலாம். இந்த மாதிரி கிருணி பழம் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்களும் இந்த கிருணி பழம் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.